வணக்கம் நேயர்களே. வெறும் நான்கு மணித்தியாலங்கள் தான் பயணம். ஐயாயிரம் ரூபாய் சாதாரண வகுப்பிற்கான கட்டணம். பிரீமியம் இருக்கைகள் ஏழாயிரம் ரூபாய். ஒருவர் கையில் ஐந்து கிலோ கொண்டு செல்லலாம். அறுபது கிலோ வரை அனுமதிக்கப்படுகிறது ஒருவர் பார்சலாக கொண்டு செல்வதற்கு. கிட்டத்தட்ட முன்னூற்று முப்பத்தி மூன்று இருக்கைகள். இவ்வளவு வசதிகளையும் கொண்ட ஒரு கப்பல் சிவகங்கை கப்பல் இலங்கைக்கும் நாகப்பட்டினத்திற்கும் இடையில் ஓட இருக்கின்றது. இன்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த பயணத்தில் ஏராளமான பயணிகள், இரு நாட்டு பயணிகளும் மிகுந்த சந்தோஷத்துடன் பயணிக்க இருப்பதாக சொல்லப்பட்டது. இந்த கப்பல் பெரும்பாலும் இன்று பயணிகளுடன் நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசந்துறை துறைமுகத்திற்கு வந்திருக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இதே போல நாளை காங்கேசந்துறை துறைமுகத்திலிருந்து நாகைப்பட்டினத்திற்கு செல்ல இருக்கின்றது. கடந்த வருடம் அக்டோபர் மாதம் நான்காம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த கப்பல் போக்குவரத்து கடல் பயணம் சில சில காரணங்களால் இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையில் தடுத்து நிறுத்தப்பட்டது. அதில் மிக முக்கியமாக பருவ பெயர்ச்சி மழை, புயல் காற்று, அதே போல பயணிகள் அதிகமாக இல்லை என்ற காரணங்களினால் இந்த கடல் பயண போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இந்த கப்பலானது நாகைப்பட்டினத்திலிருந்து காலை பத்து மணிக்கு புறப்படுகிறது. காங்கேசந்துறை துறைமுகத்தை மாலை இரண்டு மணிக்கு வந்தடைகிறது. அப்போ நான்கு மணித்தியால பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. பிறகு இங்கிருந்து நாளை தான் காங்கேசந்துறை துறைமுகத்திலிருந்து நாகைப்பட்டினத்திற்கு செல்லும். இந்த கப்பல் போக்குவரத்தில் நல்ல சௌகரியமான வகையில் இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கிறதாம். அதே போல விசேடமாக உணவுகளை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்காக உணவுச் சாலைகள், சிற்றுண்டி சாலைகள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. விரும்பிய வகையில் உணவுகளை உண்டு கொள்ளலாம், மகிழ்ச்சியோடு செல்லலாம். இந்த சந்தோஷமான நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட்டு இது நிறுத்தப்படக்கூடாது, தொடர்ச்சியாக இடம்பெற வேண்டும் என்று பல மக்கள் பயணிகள் வந்து வேண்டிக் கொள்கின்றார்கள். இந்த கப்பல் போக்குவரத்தினுடைய நோக்கம் என்னவென்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதில் முக்கியமாக இரண்டு விடயங்கள் குறிப்பிடுகின்றன. ஒன்று, சுற்றுலாவை மேம்படுத்துதல், சுற்றுலா பயணிகளினுடைய தேவைகளை பூர்த்தி செய்தல். இரண்டாவது, வணிக ரீதியிலான ஒரு வெற்றியை பெற்றுக்கொள்வது. அப்போ இரண்டு மிக முக்கியம். ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு சுற்றுலாவும் வணிகமும் எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்ந்துதான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இலங்கைக்கு ஒரு வருமானத்தை அதிகளவில் ஈட்டித் தருகின்ற துறைகளில் ஒன்று சுற்றுலாத்துறை. அவ்வாறு இருக்க சுற்றுலாத்துறையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது விமான ரீதியிலாக பல நாடுகளிலிருந்து இலங்கைக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள். குறிப்பாக India, Russia, America, Canada, France போன்ற நாடுகளிலிருந்து ஏராளமானவர்கள் சுற்றுலா பயணிகளாக வருகிறார்கள். கடல் மார்க்கமாக பார்த்தால் அண்டை நாடான இந்தியாவிலிருந்து இந்த கடல் போக்குவரத்து இடம்பெற்றால், கடல் பயணம் இடம்பெற்றால் ஏராளமான பயணிகள் இலங்கைக்கு வருவார்கள். அதே போல இலங்கையிலிருந்தும் இந்தியாவிற்கு செல்லக்கூடிய பயணிகள் ஏராளமானவர்கள் இருக்கின்றார்கள். ஏனென்றால் அண்டை நாடு என்றது ஒரு பக்கம் தாண்டி பல பொருட்களை நாங்கள் அங்கிருந்து தான் பெற்றுக்கொள்கிறோம். குறிப்பாக இந்த புடவை கடைகள், உடுப்புடவைகளை நாங்கள் பெற்றுக்கொள்வதிலும், நகைகளை பெற்றுக்கொள்வதிலும், இந்த ஃபேன்சி பொருட்களை பெற்றுக்கொள்வதும், அதே போல் இந்த இலத்திரனியல் பொருட்கள் மற்றும் இசைக்கருவிகள் போன்ற பலதரப்பட்ட விடயங்களை பெரும்பாலும் இந்தியாவிலிருந்து கொள்வனவு செய்யக்கூடியவர்கள் ஏராளமாக இருக்கின்றார்கள். ஏனென்றால் அங்கு மிக மலிவாக இவற்றை பெற்றுக்கொள்ளலாம். அப்போ ஒருவர் வந்து அறுபது கிலோ வரை பெற்றுக்கொள்ளலாம், கொண்டு வரலாம் என்றால் அது உண்மையில் ஒரு வரப்பிரசாதமான விடயம். அது மட்டும் இல்லாமல் கையிலே ஐந்து கிலோ வைத்திருக்கலாம், பார்சலாக அறுபது கிலோ கொண்டு வரலாம். மொத்தமாக அறுபத்தைந்து கிலோ ஒருவருக்கு அலவுட் அனுமதி வழங்கப்படுகிறது. அப்போ முன்னூற்றி முப்பத்தி மூன்று இருக்கைகள் வந்து சாதாரண வகுப்பிலேயே காணப்படுகின்றன. அவர்களுக்கான கட்டணம் நாங்கள் குறிப்பிட்டது போல வெறும் ஐயாயிரம் ரூபாயில் வந்து நான்கு மணித்தியாலத்தில் நீங்கள் நாகைப்பட்டினத்திற்கு செல்லலாம், அங்கிருந்து காங்கேசன்துறை துறைமுகத்திற்கு வரலாம். ஆனால் விமான போக்குவரத்து ஆரம்பிக்கப்பட போகிறது, அதுவும் இந்த மாதம். அது எப்படி என்று சொன்னால், நான் நினைக்கின்றேன் வருகின்ற மாதம் முதலாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கப்படுகிறது. அது கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நிமிடங்கள் தான் சென்னைக்கும் பலாலி யாழ்ப்பாணம் விமான நிலையத்துக்கும் இடையிலான சேவையாக இருக்கும். அந்த நாற்பத்தைந்து நிமிடங்களும் நாற்பத்தைந்து நிமிடங்களில் நாங்கள் இந்தியாவுக்கு செல்லக்கூடியதாக இருக்கும். அது முதலாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கப்படுகிறது, செப்டம்பர் மாதம் வருகின்ற புரட்டாதி மாதம். அந்த விமான சேவையும் ஆரம்பிக்கப்பட்டால் இலங்கைக்கும் இந்தியாவிற்குமான பிணைப்பு என்பது இன்னும் அதிகரிக்கப்படும். இந்த நேரத்தில் நாங்கள் இன்னொரு விடயத்தை அரசியல் ரீதியாக நாங்கள் பார்ப்போமானால், இலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல் பிரச்சனைகள் இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களால் எவ்வாறு அணுகப்படுகிறது, கட்சிகளால் எவ்வாறு அணுகப்படுகிறது என்றால், ஒரு உணர்ச்சி பொங்கிய வகையில் விட்டால் அப்படி செய்வோம் என்ற மாதிரி சொல்லப்படுகிறது. ஆனால் போக்குவரத்துக்கள் தடையாக இருந்தது. இப்பொழுது கப்பல் போக்குவரத்து, விமான போக்குவரத்து அதிகரிக்கப்படுகிறது, ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, இனி அதிகரிப்பாக நிகழும். இந்த நேரத்தில் இலங்கைக்கு வரவிருக்கின்ற முதல் இந்திய அரசியல்வாதி யார் என்பது ஒரு கேள்வியாக இருக்கும். பொதுவாக இங்கே வருவதற்கான மார்க்கங்கள் உள்ள குறைபாடுகள் அல்லது எடுத்த உடனேயே நாங்கள் குறிப்பிட்ட நேரத்தில் வர முடியாது என்கின்ற பிரச்சனைகள் இல்லாமல் இப்பொழுது இலகுவாக வந்துவிடலாம் என்கின்ற பொழுது, இலங்கை தமிழ் மக்கள் சார்பில் அல்லது தமிழ் மக்களுடைய அரசியல் நிலைமைகள் அதை பற்றி கதைப்பதற்காக அல்லது அரசியல் தவிர்ந்த பொருளாதார ரீதியிலாக பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கான உதவிகளை வழங்குதல், அபிவிருத்திகளை மேற்கொள்ளுதல் போன்ற முறைகளில் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வரக்கூடிய அல்லது யாழ்ப்பாணத்திற்கு வரக்கூடிய அரசியல் தலைவர்கள், கட்சி சார்ந்தவர்கள் யார் என்பதையும் நாங்கள் அவதானிக்க காத்திருக்கிறோம். ஏனென்றால் அது மிக முக்கியமான விடயம். எல்லாமும் சரியாக வருகின்ற பொழுது உண்மையாக எங்களில் அக்கறை கொண்டவர்கள் ஒரு நிமிடம் கூட தாமதிக்க மாட்டார்கள், இல்லையா? பார்ப்போம். நாங்களும் இந்தியாவிற்கு செல்ல ஆயத்தமாக இருக்கிறோம், அவர்களும் வரட்டும். சந்தோஷமாக இந்த பயணங்கள் தொடர வேண்டும். குறிப்பிட்ட சில நாட்கள் தினங்களோடு அது நிறுத்தப்படாமல் தொடர்ச்சியாக இடம்பெற்றால் அது மன நிறைவாக மகிழ்ச்சியாக இருக்கும். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே. வணக்கம்.